ஹாய், ஹலோ, வணக்கம் அன்பின் சொந்தங்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்களோடு நான் என்றும் உங்கள் அன்பின் ஆர்ஜே கிருஷா. மனதினகங்கள் இங்கு வரிகளாக. ஓகே, எல்லா நாட்கள்லையுமே வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு கவிதை சொல்லுவேன், மோட்டிவேஷன் ஸ்பீச்சோட இணைஞ்சு கொண்டிருக்கிறது வழமை. ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, எல்லாரோட வாழ்க்கையிலையுமே கண்டிப்பா ஒரு இடத்துல என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து இருந்துருவோம். ஸோ அந்த இடத்துல மனுஷரா பிறந்த எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருப்போம். ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு இடத்துல வந்து இந்த ஒரு வேர்ட்ஸை யூஸ் பண்ணுவோம். நானா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு யூஸ் பண்ற ஒரே ஒரு வார்த்தை, எங்களால இதுக்கு மேல முடியாது அப்படின்றப்ப வந்து நாங்க ஒரு வார்த்தை சொல்லுவோம் இல்லையா? அது என்ன அப்படின்னு சொன்னா, என் வாழ்க்கை கடலில் வாழும் மீன் மாதிரி, அழுதாலும் வெளியே தெரியாது, சிரிச்சாலும் வெளியில தெரியாது, ஏதோ இருக்கேன் அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்லிட்டு ரொம்ப உடைஞ்சு போயிருப்போம் இல்லையா? இந்த வார்த்தை மனுஷரா பிறந்த எல்லாருமே கண்டிப்பா ஏதோ ஒரு சிச்சுவேஷன்ல யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா?